ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே இறுதி காலகட்டத்தில் ஒழுக்கமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க, நல்லொழுக்கமுள்ள ஒரு நல்லதோர் சமூகத்தை உருவாக்க நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தார் நபியாக. அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த, அதுவும் நபியாக வாழ்ந்த ஒரு கால் நூற்றாண்டுக்குள், நபியாக வாழ்ந்த ஒரு கால் நூற்றாண்டுக்குள் மிகவும் ஒழுக்கம் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்கினார்கள். ஒன்றுமில்லை, ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் சஹாபாக்கள் அதை அப்படியே கடைபிடிப்பார்கள். அத்துணை கட்டுப்பாடும் ஒழுக்கமும் சஹாபாக்களிடம் இருந்தது. சபை நடந்து கொண்டிருக்கிறது, சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி வருகிறார். நபி சொல்கிறார்கள், அவரவர்கள் அப்படியே உட்காருங்கள் என்று. அந்த பள்ளிக்குள் இருக்கக்கூடிய நபரை, வந்து கொண்டிருந்த நபர் வாசலிலேயே உட்கார்ந்து விடுகிறார். நபி உட்காருங்கள் என்று சொன்ன பிறகு ஒரு எட்டு நான் நடப்பது எனக்கு பொருத்தமல்ல. பள்ளிக்குள் வந்து உட்காரலாம், பள்ளிக்குள் இடம் இருக்கிறது மஸ்ஜித் நபவியிலே. இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காருங்கள் என்று சொன்ன பிறகு நான் எப்படி அடியெடுத்து வைப்பது அதற்கு மேல்? இவ்வளவு ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தை உருவாக்கினார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கூட்டத்தாருக்கு தலைவராக யாரை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சர்ச்சை, ஒரு சிறியதொரு பிரச்சனை ஒன்று சஹாபாக்கள் மத்தியில் சொன்னார்கள். இந்த மாதிரி இந்த கூட்டத்தாருக்கு அவர்களிலேயே ஒரு தலைவர் கேட்குறாங்க, நம்ம யாரை நியமிக்கலாம்? இப்போ செய்தினா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கருத்தை சொன்னாங்க. இந்த மாதிரி நாயகமே, இந்த நபரை நீங்கள் நியமிக்கலாம், அந்த கூட்டத்திலேயே இந்த நபரை நீங்கள் நியமிக்கலாம்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லை வேண்டாம் நாயகமே, நீங்க இன்னொரு நபரை சுட்டி காட்டி அவரையே தலைவராக நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பேச்சு கூட சப்தம் கூடிடுச்சு. நபியினுடைய சப்தத்தை காட்டிலும் அந்த ரெண்டு சஹாபிகளுடைய சப்தம் உயர்ந்தது. ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கம் நிறைந்த சஹாபிகள். நாயகத்தினுடைய குகை தோழர் ஒருவர் நாயகத்தினுடைய சிந்தனைகளை அப்படியே, அல்லாஹ்வுடைய சிந்தனைகளை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய மற்றொரு தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இரண்டு தோழர்கள் தான் நபியிடத்தில் கருத்து சொல்கிறோம் என்கிற பெயரிலே கொஞ்சம் சப்தத்தை உயர்த்தி பேசினா பேசினார்கள். அல்லாஹ் தாலா வசனம் இறக்கிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. ஈமான் கொண்ட மக்களே, நபியினுடைய குரலை தாண்டி உங்கள் குரலை நீங்கள் உயர்த்தாதீர்கள். நபியுடன் நீங்கள் பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல் எவ்வளவு வால்யூம் இருக்கிறது என்று பாருங்கள், அதை விட உங்களுடைய குரலுடைய அந்த சப்தத்தை உயர்த்திடாதீங்கன்னு அல்லாஹ் ஆயத்திருக்கணும். அல்லாஹ் அக்பர். அந்த ரெண்டு பேரும் நீங்கிட்டாங்கிறது வேற விஷயம். அந்த அதை விட்டு தௌபா செஞ்சுட்டாங்க, அல்லாட்ட மன்னிப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இதுல என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, சஹாபிகளில் ஒருவர் இருந்தார், சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவருக்கு யதார்த்தமாகவே பெருங்குரல், அவர் பேசினாலே மொத்தமாகத்தான் இருக்கும். அதாவது ஒரு சாஃப்ட் குரல் கிடையாது, ஒரு சிம்ம குரலும் ஒரு பெருங்குரலும் அவர். அவர் இந்த ஆயத்தை இறங்கின உடனே மஸ்ஜிது நபவிக்கே வரல, வீட்டிலே உட்கார்ந்துக்கிட்டார். ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மஸ்ஜிது நபவியின் பக்கம் காணோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஐன சாபித் பின் கைஸ்? இதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. ஒரு தன்னுடைய தோழர்களில் ஒருவரை பள்ளியில் காணோம் என்றால் உடனே கேட்பார்கள், எங்கே அந்த தோழரை காணோம்? இப்படி சொல்ல மாட்டார்கள். நிறைய பேர் இருக்கீங்கப்பா, யாரு என்னான்னு தெரியல எனக்கு, யாரு வந்தீங்க யாரு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரையும் அடையாளம் வைத்திருந்தார்கள். கேட்கிறார்கள், ஐன சாபித் பின் கைஸ்? உடனே ஒரு தோழர் அவரை தேடி வீட்டிற்கு வருகிறார். அவர் வீட்டிலே தன்னுடைய அறையிலே தனியாக அமர்ந்திருக்கிறார். என்னப்பா உன்னை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிச்சாங்க, உன்னை பள்ளியில காணோம்னு சொன்னாங்க. இல்லை, எனக்கு பள்ளிக்கு வருவதற்கு அச்சமாக இருக்கு, நான் வந்து நாசமாயிட்டேன், என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏன் இவ்வளவு நாள் அவன் நான் நாயம் சொல்ல ஆசை அவங்கள்ட்ட ரொம்ப சப்தம் உயர்த்தி தான் பேசியே இருக்கிறேன், பெரும் குரல் எடுத்து தான் பேசியே இருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, அன் தஅபத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், உங்களுக்கே தெரியாமல் உங்க அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, நாயகத்திடத்திலே குரல் உயர்த்தி பேசினார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. அப்ப அநேகமா என்னுடைய அமலெல்லாம் அழிந்து போயிருக்கும், இனிமேலும் நான் பள்ளியில் வந்து என்னுடைய அமல்களை அழிக்க விரும்பலை, நான் வரலன்னு சொல்லி பள்ளி வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க.
அந்த அழைக்க வந்த சஹாபி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார சொல்லலாம் இதுதான் விஷயம். இப்ப நபி சொன்னாங்க, அவரை வர சொல்லுங்க, அவரை நல்ல மனிதர் மாத்திரமல்ல சொர்க்கவாதி, பல் ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாதி என்று சொல்லுங்கள் அப்படின்னு அவர் அழைச்சிட்டு வர சொன்னார். அவர் அழைச்சிட்டு வந்த பிறகு, இல்லை நாயகமே, நான் எப்படி உங்களிடத்துல பேசுவேன், நான் பேசினாலே சப்தம் உயர்த்தி தானே, அதாவது பெரும் குரல்ல தானே பேச முடியும், என்னால் எப்படி உங்கள் முன்னால் நின்று பேசுவது? இல்லை, உன் விஷயத்தில் அப்படி கிடையாது, நீ இயற்கையாகவே குரல் வழங்கப்பட்ட மனிதன். இப்ப நபி அவங்க சொன்னாங்க, நீ மிகவும் ஒரு கண்ணியமான முறையிலே புகழோடு வாழ்வாய், புகழோடு மரணிப்பாய், நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நுழைவாய் என்று மூணு சுப செய்திகள் சொன்னாங்க. தஈஷு ஹமீதா ஓ துக்தலு ஹமீதா ஓ ததுகுலுல் ஜன்னத்த ஹமீதா. அப்படின்னா புகழோடு வாழ்வாய், புகழோடு ஷஹாதத் என்கிற அந்தஸ்தை பெறுவாய், சொர்க்கத்திலும் புகழோடு நுழைவாய். வரலாறு முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரியே அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, பெரும் புகழோடு வாழ்ந்தாங்க. ஒரு போர்க்களத்தில், பின்னால் நடந்த ஒரு போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டாங்க. இப்ப நமக்கு என்ன இதுல படிப்பினை, நாமும் தான் குர்ஆன் ஷரீஃப்ல பல வசனங்களை கடந்து போறோம் இல்லையா? உதாரணமாக பாருங்களேன், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி அப்படின்னு கடந்து போறோம். இது அல்லாஹ் யார்கிட்ட பேசுறான் சொல்லுங்களேன்? ஆயத்துக்கு என்ன வழக்கம்? நம்ம தான் அடிக்கடி தர்ஜுமா பார்க்கிறோம், ஈமான் கொண்ட மக்களை அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்கள் அப்படின்னு வருது. என்னைக்காவது இந்த ஆயத்து என் விஷயமாகத்தான் இறங்கியிருக்கு, நான் வந்து பெரும் பாவியா இருக்கிறேன், தௌபா செய்யாம பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைச்சு அந்த ஆயத்து நம்ம விஷயமாக இறங்கியிருக்குமோ, அப்படி அப்படியானால் நாம தௌபா செய்தா என்ன அப்படின்னு நினைச்சிருக்கிறோமா? குர்ஆன் ஷரீஃப்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூலன்னு வருது. ஈமான் கொண்ட மக்களே அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுங்கள்னு வருது. அந்த ஆயத்தை நம்ம என்ன நினைக்கிறோம், இது சஹாபாக்களுக்கு இறங்குச்சு, நமக்கு இல்லை. ஏங்க, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும் சேர்த்துதானே குர்ஆன் என்கிற வேதம். அப்ப அந்த வேதத்தை ஓதுகிற நாம், அதில் உள்ள விளக்கத்தை தெரிகிற நாம், நம்ம பக்கம் ஏன் திருப்புறதே இல்லை? இந்த அந்த சஹாபி பாருங்களேன், சாபித்து பின் கைஸ், அந்த ஆயத்துல வந்தது அவருக்கல்ல, அந்த இந்த சம்பவத்தை முன்னிட்டு வந்துச்சு. நபியிடத்துல பேசும்போது சப்தத்தை உயர்த்தி பேசாதீங்கன்னு வந்துச்சு. அவர் பாவம் உயர்த்தவெல்லாம் தேவையில்லை, அவர் பேசினாலே உயர்ந்த குரல்ல தான் பேசுறாரு. அது வந்து அல்லாஹ் கொடுத்த வரம். இப்ப நபி அவங்க சொன்னாங்க, இந்த இது விஷயத்துல எந்த தப்பும் இல்லை. இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஹதீஸ்ல வரும், யார் தன்னுடைய அந்த கீழ் ஆடையை கையிலேயே கரண்டைக்கு கீழே வரை உடுத்தியவராக பெருமையின் அடையாளமாக தரையில் இழுத்து செல்வாரோ அவரை அல்லாஹு தாலா மறுமையில் ரஹ்மத்துடைய கண் கொண்டு பார்க்க மாட்டான்னு ஹதீஸ் வருது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டாங்க, நாயகமே என் வேஷ்டியும் அடிக்கடி அப்படியே கீழே இறங்கிருது, கரண்டைக்காலுக்கு கீழே போயிடுது, தரையில் அது வந்து அப்படியே படுது. இப்போ நபி சொன்னாங்க, ஹதீஸில் வந்தது நான் சொன்னது பெருமையின் அடையாளமாக அடையாளமாக யார் இழுத்து செல்வாரோ அவர் தான் இந்த மாதிரியான பாவத்திற்கு ஆளாகுவார். உங்களுக்கு இடுப்பு இல்லை, உங்களுக்கு இடுப்பு இல்லை, உங்களுடைய லுங்கியை நீங்கள் மேலே உயர்த்தி கட்டினாலும் அது இறங்கத்தான் செய்யும். அந்த சாபியே சொல்றாங்க, நானும் மேலே உயர்த்தி தான் கட்டுகிறேன், ஆனாலும் அப்படியே நடக்க நடக்க அது அப்படியே இறங்கிறது, லூஸ் ஆயிருது, தரையில பட்டுருது. இப்ப நபி சொன்னாங்க, நீங்க அந்த கேட்டகரியில கிடையாது. அப்ப பாருங்களேன், அந்த ஹதீஸ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எங்க தனக்கும் சேர்த்து இருக்குமோ நினைச்சாங்க பாருங்க. அந்த உணர்வு உம்மத்திற்கு வருவதில்லை, நமக்கு வருவதில்லை. குர்ஆனில் நாம் பார்க்கிறோம் ஒவ்வொரு வசனங்களை, தௌபா செய்யுங்கள் என்று வருகிறது, சதக்கா கொடுங்கள் என்று வருகிறது, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று வருகிறது. இந்த எல்லா உத்தரவுகளையும் நாம யாருக்கோ இறங்கின மாதிரி, என்னமோ பனி இஸ்ராயலுக்கும் யூதர்கள் நசாராக்களுக்கும் அந்த வசனத்திலே உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மாதிரி நாம கடந்து போயிடணும். அப்படி அல்ல. குர்ஆனின் ஒவ்வொரு ஆயத்துகளையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று ஒவ்வொரு நாளும் அப்படியே பார்க்கணும். அதில் வரக்கூடிய பாவங்களை குறித்து வந்தால், அல்லாஹ்வே இந்த பாவத்தில் நான் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவானா இல்லையா? இதே சூறாவில் சூரத்துல் ஹுஜராத்தினுடைய தமிழாக்கத்தை நீங்க பார்க்கணும். இருபத்தி ஆறாவது ஜுசுல வரக்கூடிய ஒரு நான்காவது சூரா என்று நினைக்கிறேன். அந்த நான்காவது சூறாவினுடைய பொருளாக்கத்தை நீங்கள் பார்த்தால் சுப்ஹானல்லாஹ், நபி அவர்கள் எந்த ஒரு ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க நாடினார்களோ அந்த ஒழுக்கங்கள் சார்ந்த அத்தனை குறிப்புகளும் அதில் உண்டு, ஒன்றும் மிஸ் ஆகல. ஸ்டார்டிங்கிலிருந்து எடுத்து நபியிடத்தில் நீங்கள் கருத்து கேட்காமல் கருத்து சொல்லாதீர்கள், நபியிடத்தில் குரலை உயர்த்தி பேசாதீர்கள், நபியின் பெயரை சொல்லி அழைக்காதீர்கள், நபியிடத்திலே ஒரு உறுதி இல்லாத ஊர்ஜிதம் இல்லாத வதந்தியான தகவல்களை கொண்டு செல்லாதீர்கள். அப்படியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை முன்னிறுத்தி சஹாபாக்களுக்கு அந்த ஒழுக்கங்களை போதிக்கிறான். அந்த ஒழுக்கம் இன்றும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல இருக்கிறாங்க. நாம மதீனாவுக்கெல்லாம் போனோம்னா அங்க ஜியாரத்து செய்யும்போது அங்க அந்த ஆயத்து எழுதப்பட்டிருக்கும். எந்த ஆயத்து? இந்த மாதிரி இங்கே சப்தத்தை உயர்த்தாமல் உயர்த்தக்கூடாது. அந்த இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹி என்கிற ஒரு வசனம். அதாவது யாரு அல்லாஹுடைய ரசூலுக்கு முன்னால் சப்தத்தை தாழ்த்தி கொள்வார்கள். அதனால தான் நம்ம அங்கே போய் இருந்து கூட அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சப்தம் உயர்த்தி சொல்வதில்லை. ஏன்னா நபிக்கு முன்னால் சப்தம் உயர்த்தக்கூடாதுங்கிற உத்தரவு இன்னைக்கும் இருக்கிறது. நான் இங்கே சொல்வது வந்து குரலை மட்டுமல்ல, ஒரு விஷயம் நமக்கு தெரிகிற போது முதல்ல அந்த விஷயம் நம்மிடத்தில் இருக்கிறதா, ஆயத்து பேசுகிற செய்தி நான் கடைபிடிக்கிறேனா என்று சிந்திக்க வேண்டுமா?
இதை நம்ம செஞ்சோம்னா நம்மிடத்தில் ஒரு கட்டுப்பாடு வந்துவிடும், ஒரு ஒழுக்கம் வந்துவிடும். யாரிடத்தில் எப்படி பேசுவது, யாரிடத்தில் என்ன வார்த்தைகளை சொல்வது, எப்படி நடந்து கொள்வது. தாயும் தந்தையும் மகனும் என்று இருக்கிற போது இரண்டு பேரும் நடந்து வரக்கூடிய சூழல் வந்தால் மகனார் தந்தையை விட முந்தக்கூடாது, இது ஒரு ஒழுக்கம். மகன் தந்தையின் பெயரை சொல்லி அழைக்கக்கூடாது, இது ஒரு ஒழுக்கம். இருவரும் சபையில் அமர நேர்ந்தால் தந்தைக்கு முன்னால் மகன் அமர்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு எந்த மகன் அதை ஃபாலோ பண்றாங்க? அப்ப நாம தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த அதபுகளை, அந்த ஒழுக்கங்களை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்கி தந்த அந்த கட்டுப்பாடுகளை நாம் சொல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஒழுக்கம் நிறைந்த ஒரு குடும்பஸ்தர்களாக, தலைவர்களாக, பிள்ளைகளை கொண்ட தகப்பனார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.